வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பை நெட்வொர்க்கில் இன்றைக்கு என்ன அப்டேட் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதோட வந்து இப்போ பைட ப்ரைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட் போகுது. இன்றைக்கு மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த ப்ரைஸ் போய் கொண்டிருக்கு. இதை விட இந்த பை எப்படி வாங்குறது, எப்படி செல் பண்ணுறது, மற்ற என்ன பிரச்சனைகள் இருக்குன்ற டீட்டெயிலையும் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தர்ற சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்கு இந்த வீடியோ ஒரு லைக் கொண்டு போட்டுக்கொள்ளுங்க. எதுவும் டவுட்ஸுகள் இருக்குமாண்டா இல்லை ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குமா கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதுக்கு கிளியர் பண்ணுறேன். ரைட், இப்போ வீடியோக்கு வருவோம். பை காயினோட ப்ரைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட் வருது. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை. பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னெண்டா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவான பை காயினை வாங்கி சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நீங்கள் பை காயின் ஒரு பத்து பை காயின் வாங்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு தசம் ரெண்டு டாலர், ஏழு தசம் மூன்றுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், ஏழு தசம் மூன்று டாலர் உங்களுக்கு தேவைப்படும். இதுவே நீங்கள் ஒரு ஐம்பது பை காயினை வாங்குறீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு முப்பத்தாறு டாலர் தான் தேவை. ரைட், ஐம்பது பை காயினுக்கு உங்களுக்கு முப்பத்தாறு டாலர் தேவை. நூறு பை காயின் வாங்குறதுக்கு இன்றைக்கு உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு தசம் ஆறு எழுபத்தி மூணு டாலருக்கிட்ட உங்களுக்கு தேவைப்படும். இதுவே ஒரு அஞ்சூறு பை காயின் இல்லாட்டி ஒரு இருநூற்றி ஐம்பது பை காயின் வாங்குறேன்னா உங்களுக்கு நூற்றி எண்பத்தொரு டாலர் தேவை. ஸோ அஞ்சூறு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். அஞ்சூறுக்கு வந்து உங்களுக்கு இரு முந்நூற்றி அறுபத்தி மூன்று தசம் பெறுமதியான யூஎஸ்டிடி தேவை. சரி, லாஸ்ட்டாக ஆயிரம் பை காயின் எனக்கு தேவை. நான் சேர்த்து வை கவர்மெண்ட் டார்கெட் பண்ணுறாங்களுக்கு எழுநூற்றி இருபத்தி ஆறு டாலர் தேவை. ஸோ நீங்கள் பை காயினை கொஞ்சமாவது சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் பை காயின் இருக்குதுன்னா அதில் பெறுமதி வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி நாலு டாலர்ஸ் வரும். அப்படி இல்லாதாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து ஃப்யூச்சருக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு உதவும். லாஸ்ட் ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா பை காயினோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட இரண்டு தசம் மூன்று மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தசம் மூன்று மடங்கு டவுன். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வீதம் டவுன் ஆகிருக்கு. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு தசம் ஏழு மடங்கு ஏழு வீதம் வந்து டவுன் ஆகிருக்கு. டோட்டலாக இந்த இது பை ஸ்டார்டில் இருந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் செவன் நைனில் இருந்தது, சாரி டூ பாயிண்ட் செவனில் இருந்தது. இப்போ இன்றைக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் செவனாக குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு டாலராக ரீசெண்ட் டேஸில் வந்து ரெண்டு டாலர்கிட்ட குறைஞ்சிருக்கு இந்த பைட ப்ரைஸ். இப்போ பையை வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் ரெண்டா, நீங்கள் ஒரு வழி இருக்குது. ஒன்று எம்இஎக்ஸி அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை ஓகேஎக்ஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை கே கேட் ஐஓவில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை பிட்கேட்டில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் எதுலையாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதுகளில் போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்இஎக்ஸிலையும் ஜீரோ பாயிண்ட் செவன் டூ எயிட்டுக்கு போகுது, டூ டூ எயிட்டுக்கு போகுது. கேட் ஐஓவில் செவன் பாயிண்ட் டூ ஃபோர் டூக்கு போகுது. பிட்கேட்டில் வந்து செவன் பாயிண்ட் டூ த்ரீ த்ரீக்கு போகுது. ஓகேஎக்ஸில் வந்து செவன் பாயிண்ட் டூ த்ரீ ஃபைவ்க்கு போய் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸில் தான் இப்போ ட்ரேட் ஆகுது. இதை விட காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பை வந்து இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. பதினொன்றாவது இடத்துல இருந்த பை இன்றைக்கு வந்து இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. ஸோ பை வந்து நல்ல மேக்ஸிமம் டவுன் ஆகி கொண்டு வந்திருக்கு. விரைவில் வந்து பம்ப் ஆகும். அதுக்குரிய ரீசன் வந்து நான் லாஸ்ட் வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், என்ன ரீசனால் இது பம்ப் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குண்டு. ஓகே, இப்போ பை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது சேல் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். நாங்கள் பையை பர்ச்சேஸ் பண்ண சேல் பண்ண யூஸ் பண்ணுறது பைபிட்டில் செய்யலாம், ஓகேஎக்ஸ், கேட் ஐஓ அல்லது எம்இஎக்ஸி எம்இஎக்ஸி இந்த நாலு எக்ஸ்சேஞ்சில் தான் இப்போதைக்கு நீங்கள் செய்யலாம். நான் இப்போ பிட்கேட்டில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பைபிட்டுன்னு மாறி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிட்கேட்டில் பார்ப்போம். ஸோ பிட்கேட்டில் வந்து இப்போ எங்கள்கிட்ட யூஎஸ்டிடி இருக்கணும். முதல்ல நீங்கள் உங்களுக்கு ஒரு பத்து டாலருக்கு யூஎஸ்டிடி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பை வாங்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட பைனான்ஸ் இருக்கா இல்லை ட்ரஸ்ட் வாலெட் இருக்கா, அப்படி எதுலையாவது இருந்து பத்து யூஎஸ்டிடி நீங்கள் கொண்டு வந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய அசெட் இருக்கு பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் டிபாசிட் பண்ணிக்கொள்வீங்க. ஓகே, இப்போ டிபாசிட் பண்ணோன்னா உங்களோட ஸ்பாட் வாலெட்டில் வந்து பத்து யூஎஸ்டிடி இருக்கும். ஓகே, உங்களோட ஸ்பாட்டில் வந்து இதில் வந்து பத்து யூஎஸ்டிடி இருக்குதுன்னு வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த ட்ரேடுன்றதுக்கு போங்க. ட்ரேடுன்றதுக்கு போயிட்டு மேலே சர்ச்சில் வந்து அல்லது இந்த இருக்குது, இதில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் காட்டிச்சுதுன்னா நீங்கள் அதில் போய் சர்ச் மேலே போயிட்டு பை என்று சர்ச் பண்ணுங்கள். பிஐஎன் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு பை என்று நிறைய இது வரும் இது வரும். இதில் வந்து முதலாவது வந்து பை ஸ்லாஷ் யூஎஸ்டிடின்றதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோடனே முதலாவது ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பைக்குரிய ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவீங்க. பை பண்ணுறதுக்குரியதை சொல்லித்தரேன். பை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட இப்போ யூஎஸ்டிடி இருக்குது தானே உங்களோட ஸ்பாட் வாலெட்டில், அதிலேருந்து நாங்கள் இதில் மார்க்கெட் ப்ரைஸுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸ் போகுது, இல்லை இதை விட குறைய ப்ரைஸ் வரணும்னா இதில் வந்து பாருங்கள் லிமிட் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி இந்த ப்ரைஸை வந்து நாங்கள் குறைக்கலாம். அதாவது சைபர் தசம் ஏழு ரெண்டை சைபர் தசம் ஏழு ஆக்கலாம். சைபர் தசம் ஏழு வந்தால் எனக்கு வாங்கணும் என்ற கமாண்ட் கொடுக்கலாம். அல்லது உடனடியாக வாங்கணுமெண்டா மார்க்கெட் ப்ரைஸுக்கு இப்போ போகிற ப்ரைஸுக்கே நாங்கள் வாங்கன்ட்டு கமாண்டை கொடுக்கணும். மார்க்கெட்டுன்ற செலக்ட் பண்ணிட்டோம். இதில் வந்து இது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து இந்த இருக்குது, இதை என்ன செய்யுங்க, இங்கே இழுத்தீங்கன்னா இப்படி இழுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட இதில் பத்து யூஎஸ்டிடி இருந்தால் பத்து யூஎஸ்டிடி காட்டும் வரைக்கும் இழுக்கலாம். அல்லது அதில் டைப் பண்ணுங்கள், பத்துண்டு யூஎஸ்டிடியை டைப் பண்ணுங்கள். இப்போ என்கிட்ட வந்து ரெண்டு தான் இருக்குதுன்னா என் ரெண்டு. ஸோ ரெண்டுக்கு சேல் பர்ச்சேஸ் பண்ண இயலாது. ஸோ இதில் நாங்கள் இப்போ பத்துண்டா இல்லை பத்து, நூறுண்டா நூறு. ஸோ நூறுன்றதை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், பை பைன்றதை நாங்கள் கிளிக் பண்ண மாட்டா நூறு டாலருக்கு எத்தனை பை வாங்கலுமோ அவ்வளோ பையும் உடனடியாக வந்து என்ன செய்யும், என்னுடைய இந்த அசட் பேஜில் ஸ்பொட்டுக்குள்ளே வந்து பையன்றதுக்குள்ளே வந்து செல் வாங்கப்பட்டு இருக்கும். அதாவது இந்த யூஎஸ்டிடி போய் இங்கால பையாக மாறும். இதுதான் பையை வாங்குறதுக்குரிய வழி. ஸோ ஓகே, இதை செல் பண்ணுறதுக்குரிய வழியை பார்ப்போம். இப்போ நான் ட்ரேடுக்குள்ளே வந்துட்டேன். வந்துட்டு இதில் பையன்றதை செலக்ட் பண்ணணும். இதில் செல் என்றிருக்கு பாருங்கள், இதை செலக்ட் பண்ணுவேன். செலக்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் ப்ரைஸில் என்ன ப்ரைஸ் போதோ அந்த ப்ரைஸுக்கே நான் செல் பண்ண போகிறேன். மார்க்கெட்டுன்றது இதில் செலக்ட் ஆகிருக்கு. இதில் வந்து பாருங்கள், இப்போ இதில் வந்து எத்தனை ஒரு நூறு, என்கிட்ட ஒரு ஆயிரம் பை இருக்குன்னா நான் ஒரு நூறு பையை இதில் செல் பண்ணலாம். ஸோ செல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், இப்போ இதில் ச நூறு பையன்றதை நான் டைப் பண்ணிட்டேன். இதில் செல்லுன்னு கொடுத்தேன்டா ஏழு சைபர் தசம் ஏழு ரெண்டுக்கு எனக்கு நூறு பையும் செல்லாகி யூஎஸ்டிடியாக வந்து என்னுடைய அசட்டில் வந்து ஸ்பாட் வாலெட்டில் வந்து இருக்குது. இது செல்லுக்குரிய வழி. செல் பண்ணக்குள்ளே இன்னும் கூட விலையில தான் நான் செல் பண்ணணுமெண்டா, ஒரு டாலர் வரக்குள்ளே செல் பண்ணணும்டா, இதில் வந்து மார்க்கெட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து லிமிட்டாக மாற்றிட்டு சரியா, இதில் ப்ரைஸ் இருக்குது தானே, அதில் வந்து நான் ஒரு டாலருன்றதை செலக்ட் பண்ணலாம். ஒரு டாலர் வந்தால் எனக்கு இதில் வந்து ஒரு நூறு பையை செல் பண்ணு. அப்போ இந்த நூறு பை எனக்கு செல் பண்ண ஒரு டாலர் வந்தால் எனக்கு நூறு யூஎஸ்டிடி கிடைக்கும். இதில் செல் என்று நான் கொடுத்தேன்டா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கீழே வந்து ஆட் ஆகும். நூறு பையை வந்து ஒரு டாலர் வரக்குள்ளே பில் படும் விற்று அந்த நூறு பையும் வந்து யூஎஸ்டிடியாக வந்து எனக்கு அசட்டில் வந்து ஸ்பாட் வாலெட்டில் வந்து இருக்கும். ஸோ இதுதான் பை பண்ணுறது செல் பண்ணுறது பைக்குரிய வழி. ஸோ நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் அதுக்குரிய ஆன்சர் இதுதான். அடுத்தது வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தவங்க, பையில் எப்படி டொமைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுன்று. பையில் டொமைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குரிய வழியை வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் இன்னொரு வீடியோவில் போய் திருப்பி செய்கிறேன். இன்றைக்கு இந்த டைம் வீடியோ ஓடிட்டு. பட் நீங்கள் பையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களோட கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி மைக்ரேஷன் முடிஞ்சு உங்களுக்கு வித்ட்ரா பண்ணுறதுக்கு அலோவ் இருக்கணும். அப்படி இருக்கிறார்கள் மட்டும்தான் பை டொமைன் பர்ச்சேஸ் பண்ண இயலும். பையில் டொமைனுகளை பர்ச்சேஸ் பண்ண இயலும். மற்றார்கள் யாரும் பர்ச்சேஸ் பண்ணலாம். மைக்ரேஷன் கம்ப்ளீட்டாக இருக்கணும்.
ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்டேட். அடுத்தது வந்து இதில் உங்களுக்கு ஹோம் பேஜில் இருக்கிற அப்டேட்டுகளை பார்த்துக்கொள்ளுங்க. அதாவது மைக்ரேஷன் ப்ரொசீஜருக்கு வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு பதிலாக இமெயிலை வந்து யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இமெயிலை அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட இமெயிலை செட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் முக்கியம் இல்லை, இனி இமெயில் வெரிஃபிகேஷன் தான் இவங்க செய்ய போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மேலதிக அப்டேட்டுகள் விரைவில் வரும். வரக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு இதில் அப்டேட் பண்ணுறேன். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், அந்த பையில் ஜாயின் பண்ணாதாக்கள் இப்போ கூட ஜாயின் பண்ணலாம். வீடியோக்கு கீழே பையில டி லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பை அப்டேட் மற்றும் கிரிப்டோ கரன்சி அப்டேட்டுக்கு எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்கள். மேலும் சில ஃப்ரீயான ஏர்னிங் ஆப்புகளோட டீட்டெயில், டெலிகிராம் பாட்ஸோட டீட்டெயில் எல்லாம் எங்களோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மேலதிக விவரங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப்லையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், வாட்ஸ்அப் சேனல்லையும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.